ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 331. ஓம் சதுர்பாகு நிவாரி தந்த்ரு சங்கடாய நமக. நான்கு கைகளை நீட்டி பக்தர்களுக்கு நேரவிருக்கும் ஆபத்துக்களிலிருந்து காப்பவருக்கு நமஸ்காரம். பாபா ஒரே சமயத்தில் பல்வேறு இடங்களில் உள்ள தமது பக்தர்களுக்கு துன்பங்கள் நேராது காக்கிறார். இது இரண்டு கைகளை மட்டுமே நீட்டி செய்துவிட முடியாது அல்லவா? ஒரு பக்தனுக்கு பாபா அளித்த உறுதிமொழி இது என்னவென்றால், ஒருவன் இடையறாது என்னையே நினைத்து என்னையே ஒரே புகழாக கொள்வானாகில் நான் அவனுக்கு கடன் பட்டவனாகி அவனை காப்பதற்கு என் தலையையே தந்து விடுவேன். மற்றொரு சமயத்தில் சாயி கூறுகிறார், என் பக்தர்களுக்கு தீங்கு நேர விட மாட்டேன், என் பக்தர்களை நானே கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் நான்கு நான்கு கரங்களை அத்தருணத்தில் நீட்டி காக்கிறேன், அவனை விழவிட மாட்டேன். மற்றொரு திருவாக்கு, நீ எங்கிருப்பினும் என்னை நினை, நான் உன் பக்கத்திலேயே இருப்பேன். பாபா நான்கு, அதாவது பல கரங்களை நீட்டி பக்தர்களை காக்கிறார் என்பதின் பொருள் இதுவே. பாபா எங்கும் இருப்பவர். ஸ்லோகம் 332. ஓம் சமத்காரை ரசம் கிளிஸ்டர் பக்தி ஞான விவர்தனாய நமக. எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி பக்தர்களுக்கு பக்தியும் ஞானமும் வளர செய்தவருக்கு நமஸ்காரம். ஒரு சமர்த்த சத்குரு தமது அற்புதமான சக்திகளை கொண்டு பக்தர்களின் லௌகீக ஆசைகள் சுலபமாக நிறைவேற சமத்காரங்கள் பல நிகழ்த்துகிறார். அவர்களுடைய ஆசைகள் வேலை கிடைப்பது, திருமணமாவது, வியாதிகளிலிருந்து நிவாரணம், புத்திரப்பேறு போன்ற பல விருப்பங்கள் குருவின் கிருபையால் நிறைவேறும் போது அவர்களுக்கு குருவின் மீது விசுவாசம் மென்மேலும் அதிகரிக்கிறது. அப்போது குரு அவர்களின் மனதை பக்தி மார்க்கத்தில் ஆன்மீக பாதையில் திருப்பி பிறவி பயன் நிறைவேற உதவுகிறார்.
பாபாவின் மிக முக்கியமான பணியாக இது இருந்தது. ஒரு பக்தர் பாபாவிடம் பலரும் தங்கள் லௌகீக பலன்களை பெறவே வருவதை பற்றி குறை கூறிய போது பாபா அம்மனிதரிடம் அத்தகைய பக்தர்களுக்கு லௌகீக பலன்கள் கிட்ட செய்வதன் மூலம் அவர்களுக்கு பக்தியையும் ஞானத்தையும் பெறும்படி செய்து விடுவதை எடுத்து காட்டினார். பாபா அற்புதங்கள் நிகழ்த்தியதன் நோக்கம் பிரகடனத்துக்காக அல்ல, பக்தர்களை ஆன்மீக பாதையில் செல்ல வைக்கவே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.